Pappireddipatti taluka பகுதிகளில் கனமழை. காட்டாறுகளில் கரைபுரண்ட வெள்ளத்தால் விவசாய பயிர்கள் சேதம், இழப்பீடு வழங்க கோரிக்கை. Pappireddipatti தாலுகா பகுதிகளில் கடந்த பல ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு கடந்த இரண்டு நாட்களில் பெஞ்சால் புயல் காரணமாக பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இதையடுத்து Pappireddipatti பகுதியில் உள்ள பீனியாறு, கடத்தூர் பகுதியில் உள்ள கல்லாறு, பொம்மடி பகுதியில் உள்ள வேப்பாடியாறு ஆகிய ஆறுகளில் தடுப்பணைகள், ஏரிகள், குளங்கள் ஆகியவற்றில் தண்ணீர் நிரம்பி கரைபுரண்டு ஓடியது. முட்புதர்கள், மண்மேடுகள் குவிந்திருந்ததால் கால்வாய்களில் தண்ணீர் சரியாக செல்லாத நிலையில் அருகில் இருந்த விவசாய நிலங்களில் தண்ணீர் புகுந்து விவசாய நிலங்களில் பயிரிட்டிருந்த நெல், மரவள்ளி, கரும்பு, மஞ்சள், பூஞ்செடிகள் மற்றும் காய்கறிகள் உள்ளிட்ட செடிகளை அடித்துச் சென்றும் தண்ணீரில் மூழ்கியும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் சேதமடைந்தது. இதனால் பயிர் செய்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். மழையால் சேதமடைந்த விவசாய பயிர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாலரை ஏக்கரா குச்சி போட்டோம். பூரா தண்ணி ரெப்பி எங்கள் வாழ்வாதாரமே முழுசும் போச்சு. நாங்கள் எப்படி பொழைக்கிறது, என்ன வழி ஆ- ஆவறதுன்னே தெரில. கவர்மெண்ட் இப்போ இதுக்கு ஏதாச்சும் ஒரு நிவாரணம் பண்ணால் தான் எங்களால் வாழ முடியும்.